ஒரு மாமாங்கம், அதாவது 12 ஆண்டுகள் நீ கரிகாலனின் வாரிசை உன் வயிற்றில் கருவாக சுமக்க வேண்டும் தேவசேனா. உன் கணவனின் சாபம் நீங்க எந்த பெண்ணும் செய்ய துணியாத இந்த காரியத்தை உன்னால் செய்ய முடியுமா
என்று ஜடாமுடியுடன் இரட்டை நாக்கும் பச்சை நிற கண்களும் கொண்ட ராஜகுரு கிழவி ராணி தேவசேனாவிடம் கேட்க அவள் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள்.
அம்மா, இயற்கைக்கு எதிரானதை என்னை செய்ய சொல்கிறீர்களே, இது நியாயமா? வயிற்றில் இருக்கும் போதே என் குழந்தைக்கு ஏன் இந்த கொடூர தண்டனை
என்று கதறியபடி கேட்க ராஜகுரு கிழவி வானதிர சிரித்துவிட்டு,
இந்த உலகமே எதிரும் புதிராலும் நிறைந்தது தேவசேனா. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. நீ 12 ஆண்டுகள் உன் கருவை சுமக்காவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா
என்றவாறு ராணி தேவசேனாவிடம் ஒரு தெய்வ ரகசியத்தை சொல்ல தேவசேனா அப்படியே அதிர்ந்து போனாள். மேலும் ராஜகுரு கிழவி,
இப்போது உன் முடிவை சொல் தேவசேனா. கணவனா பிள்ளையா என் உயிரை கொடுத்தேனும் என் கணவர் கரிகாலனின் சாபத்தை நான் போக்குவேன்.
என்று கேட்க,
நீங்கள் சொன்ன தெய்வ ரகசியத்தை என் மகன் வென்று காட்டி தான் மாவீரன் கரிகாலனின் ரத்தம் என்பதை அவன் நிரூபிப்பான்
என்று சொல்லிவிட்டு காளி தேவியின் முன்பு மண்டியிட்டு அழுத தேவசேனா அப்படியே மயங்கி போனார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு பல்லாயிரம் வீரர்கள் மோதிக்கொண்ட போரில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த தேவசேனா தன் கணவன் கரிகாலனுடன் சேர்ந்து போர்க்களத்தில் இறங்கி சண்டையிட்டாள். ஆனால் அந்த போரில் தேவசேனாவின் சொந்த அண்ணன் சக்கரபதியினால் கரிகாலன் வஞ்சகமாக கொல்லப்பட்டான். அதற்கு உயிரை உலுக்கும் ரகசியம் இருந்தது. தேவசேனா ஆவேசத்துடன் அண்ணன் சக்கரபதியை கொல்ல வருகையில் தேவசேனா முதுகில் ஈட்டியால் குத்தப்பட்டார். குத்துயிரும் கொலையுயிருமாக இருந்த தேவசேனா மரணத்தின் தருவாயில் தன் மகன் ஆதனை பெற்றெடுத்தார். அப்போது அங்கு வந்த மந்திரி ராஜகுருவிடம் அப்போதுதான் பிறந்த தன் மகனை கையில் ஏந்தியவாறு,
நான் வேசி மகன் அல்ல, மாவீரன் கரிகாலனின் மகன் என்பதை அவனே நிரூபிக்கட்டும். அம்மா என் மீது வேசி என்று சுமத்தப்பட்ட களங்கத்தை அவனே துடைக்க வேண்டும். ராஜகுரு, இன்றிலிருந்து நீ என் மகனை கோழையாக வளர்க்க வேண்டும். அவனின் 25வது வயதில் அவனை போர்க்களத்தில் இறக்கு. அந்த போரில் அதுவரை கோழையாக இருந்த என் மகன் வீரனாகி நிச்சயம் வெல்வான். இவனை நான் மாவீரன் கரிகாலனுக்கு தான் பெற்றேன் என்பதை மன்னன் சத்ரபதியும் இந்த நாட்டு மக்களும் அன்று உணர்வார்கள்
என்று ராஜகுருவின் கையில் சத்தியம் செய்து பச்சிளங்குழந்தை ஆதனை அவர் கையில் ஒப்படைத்துவிட்டு அதே இடத்தில் இறந்து போனாள் ஆதனின் தாய் தேவசேனா. வேற்று கிரகமான மந்திர உலகில் சாதாரண கோழை ஆதன் அட்டகாசமான டிராகன் வாரியராக மாறி நிகழ்த்திய மாயாஜால கதையை நீங்களும் தொடர்ந்து கேட்க இப்போதே பாக்கெட் எஃப்எம் ஐ டவுன்லோட் செய்து கேளுங்கள். டிராகன் வாரியர். கெப்லர் கிரகம் பூமியைப் போலவே இருக்கும் வேற்று கிரகம். இந்த கெப்லர் கிரகத்தில் புகழ்பெற்ற நாடாக இருந்தது தென்பாலி நாடு. சால்வன் குடும்பத்தைச் சேர்ந்த சத்ரபதி சால்வன் அந்நாட்டின் மன்னராக இருந்து ஆண்டு வருகிறார். இளைஞநாதன் ராஜகுருவின் பேரன். கோழையாக இருந்தாலும் வெகுளி, நல்லவன். குழந்தைகளுக்கு ஆதனை மிகவும் பிடிக்கும். அந்த நாட்டு மக்களும் அவனை ஒரு வளர்ந்த குழந்தையாகவே பார்த்தனர். நாட்டு வைத்தியத்திலும் கெட்டிக்காரனாக இருந்தான்.
யாருக்கு எந்த துன்பம் வந்தாலும் இவனிடம் சற்று நேரம் பேசினாலே அவர்களின் துன்பம் மறந்து நிம்மதி அடைவார்கள். இளைஞன் ஆதனுக்கு தான் மிகப்பெரிய மன்னன் கரிகாலனின் ஒரே வாரிசு என்பது இதுவரை தெரியாது. அவன் தாத்தா தென்பாலி நாட்டின் புகழ்பெற்ற ராஜகுருவாக இருந்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பே ஆதனின் தாத்தா ராஜகுரு சத்ரபதி சால்வனிடம் அவர் மகள் மைதிலியை சாதாரண கோழையாக இருந்த ஆதனுக்கு மனம் முடித்து வைக்க சத்தியம் வாங்கியிருந்தார். சத்ரபதியும் வேறு வழியின்றி தங்கை தேவசேனாவின் மகன் ஆதனுக்கு தன் மகளை தர ஒப்புக்கொண்டார். அதற்கு உயிரை உலுக்கும் ஒரு ரகசிய காரணம் இருக்கிறது. சத்ரபதியின் மூத்த மகள் மைதிலி. மைதிலி வளர்ந்த பின்பு அவளுக்கு தன் அழகின் மீது கர்வம் உண்டாக மைதிலிக்கு ஏழையான ஆதனை பிடிக்காமல் போனது. ஆதன் தற்காப்பு கலைகள் எதையும் கற்றுத் தேராத ஒரு வெற்று காகிதமாக இருந்தார். தாத்தா ராஜகுரு இறந்ததற்கு பின்பு அவர் கட்டளைக்கிணங்க அவர் எழுதிய மாயக்கலை குறிப்புகளை வைத்துக் கொண்டு இரவு யாருக்கும் தெரியாமல் கோவிலில் மாயக்கலைகளை ரகசியமாக பயிற்சி செய்து வந்தார். சில தினங்களுக்கு முன்பு பௌர்ணமி இரவில் இளவரசி மைதிலி தனக்கு தீய சக்திகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சாமி ஜக்கம்மாவிற்கு இளமையில் இறந்த பெண்ணின் மண்டையோட்டை வைத்து ஒரு ரகசிய பூஜையை செய்தார். அப்போது திடீரென அந்த பூஜையிலிருந்து வந்த தீய சக்தியின் ஒளி மைதிலியை தாக்க ஆதன் சட்டென அவளை கட்டி உருண்டு மைதிலியின் உயிரை காப்பாற்றினான். அது பிடிக்காத இளவரசி மைதிலி வேண்டுமென்றே ஆதன் தன்னிடம் தவறாக நடந்தான் என பொய்க்குற்றம் சொல்லி பாதாள சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தினாள். அப்போது ஆதனுக்கு திடீரென தாத்தா ராஜகுருவின் குரல் அசரீரியாக கேட்கத் தொடங்கியது.
ஆதா, இனி உன் வாழ்க்கை சரித்திரமாக மாறப்போகிறது. நீ மாவீரன் கரிகாலனின் வாரிசு. உனது வம்சாவளியின் சுவடுகள் இன்னும் எஞ்சி இருக்கிறது. அவர்களை காக்கப் போகும் கடவுள் நீ. நாளையே பன்மலை தொடர்ச்சியில் உன் பயணத்தை தொடங்கு. நீ சாமானியன் அல்ல, நீயே உண்மையான டிராகன் வாரியர்
என்று தாத்தா கூறியதை கேட்டதும் ஆதனின் கண்கள் கலங்கியது. இவ்வளவு நாட்களாக தான் ஒரு அனாதை என்று நினைத்து வாழ்ந்து வந்த ஆதனுக்கு தன் தந்தை மாவீரன் கரிகாலன் என்பதை அறிந்ததும் பெருமையாக இருந்தது. காதலி மைதிலியே தனக்கு துரோகம் செய்ததை நினைத்ததும் அவனுக்கு வெறி ஏறியது. ஆதனை சுற்றி சட்டென டிராகன் ஸ்பிரிட்டின் பச்சை நிற மரகத ஒளி சூழ்ந்து அவனை கட்டியிருந்த சங்கிலிகள் அறுந்து சிதறியது. அரண்மனை காவலர்கள் கையில் வாளுடன் ஆதனை நெருங்க சட்டென ஆதன் வான் நோக்கி டிராகன் வாரியர் போல நெருப்பை உமிழ்ந்தவாறு ஆக்ரோஷமாக கத்த சிறை சுவர்கள் அப்படியே தூள் தூளாக வெடித்து சிதறியது. பின் அங்கிருந்து தப்பித்து ஆதன் தனது வம்சத்தினரை தேடி பன்மலை தொடர்ச்சியில் இருக்கும் நாடுகளை நோக்கி பயணத்தை தொடங்கினார். ஆதன் வழியில் 150 வயதான வெண் தாடியுடன் இருந்த சாத்தனார் என்ற முதியவரை சந்தித்தான். அவர் ஆதனிடம், நீ மாயக்கலை போட்டிகள் நடக்கும் மதுரா நகரத்திற்கு செல், அங்கு உனக்கு உன் பயணத்திற்கான விடை கிடைக்கும் என்று சொல்ல ஆதன் மீண்டும் மதுரா நகர் நோக்கி தன் பயணத்தை தொடங்கினான். பனிமலை ஒன்றை கடக்கும் வழியில் பக்கத்து நாட்டு இளவரசி சிந்து அவனுக்கு தோழியானாள். ஆனால் முந்தின நாள் இரவில் இருந்தே இவர்களை சோமன் என்பவன் பின்தொடர்ந்தான். ஷாடோ சோமன் என்று அழைக்கப்படும் அவன் திருடுவதில் தன் நிழலையே ஏமாற்றும் கெட்டிக்காரன். காலையில் ஆதன் எழுந்து அடர்ந்த காட்டிற்குள் நடந்து தன் வாளை ஒரு மரத்தின் கீழ் வைத்துவிட்டு தண்ணீருக்குள் மீனை போல பாய்ந்தான். அவன் ஆற்றில் இறங்கி முங்கி எழுவதை மரத்தின் பின்னால் இருந்து பார்த்துவிட்டு திருடன் ஷாடோ சோமன் கண்ணிமைக்கும் நேரத்தில் சட்டென ஆதனின் வாளை திருடிக் கொண்டு ஓடினான். இதை பார்த்த ஆதன் சட்டென கரைக்கு வந்து சேர்ந்து சோமனை துரத்தினான். பயந்து போன ஷாடோ சோமன் ஆதனின் வாளை மட்டும் தூக்கி எறிந்தான். அந்த வாளின் வலிமையான சத்தம் கேட்டு சிறிது தூரத்தில் தலையில் பெரிய சடாமுடியும் நெற்றியில் பெரிய குங்குமப்பட்டும் வைத்தபடி வந்த ராஜகுரு கிழவி ஆதனை பார்த்து திகைத்து நின்றாள். ஆதனுக்கு கிழவி ஏன் தன்னை பார்க்கிறாள் என்று புரியவில்லை. அப்போது ஷாடோ சோமன் கிழவியிடமிருந்து சுருக்கு பையை பிடுங்கிக் கொண்டு ஓடினான். கிழவி திடீரென்று ஒரு ஆந்தை அலறுவது போல வான் பார்த்து அலற காடே அதிர்ந்தது. ஆதன் சோமனை துரத்தி பிடித்து முகத்தில் குத்தினான். பின்னாடியே ஓடி வந்த சிந்து ஆதன் அடிப்பதை தடுத்தாள். அந்த கிழவி ஆதனை நோக்கி மெல்ல நடந்து வந்தாள். ஆதன் அந்த கிழவியிடம்,
பாட்டி, உங்க பை கிடைச்சிருச்சு, இந்தாங்க
என்றபடி பையை தர கிழவி நா தழுதழுக்க கண்ணீருடன்,
ஆதா, இது உன்னோடதுதான், உனக்கு சேர வேண்டியதுதான். நீ மாவீரன் கரிகாலனின் ஒரே ரத்தம். உன் வாழ்க்கை சரித்திரமாக போகிறது
என்று சொல்ல ஆதன், சிந்து, சோமன் ஆகியோர் அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆதன் தன் கையில் இருந்த அந்த பையை ஒருவித குழப்பத்துடன் பார்த்துவிட்டு நிமிர்ந்து பார்க்க அந்த பாட்டி மாயமாய் மறைந்திருந்தார். ஆச்சரியத்துடன் அங்கும் இங்கும் சுற்றி பார்த்த ஆதன் திகைத்து போனான். பையை திறந்த ஆதன் அதனுள் ஒரு காகிதத்தில் இருந்த சிறிய குறிப்பை கவனித்தான். அதனுடன் ஒரு கருப்பு நிற கோமாளி முகமூடியும் இருந்தது. அந்த குறிப்பை ஆதன் பார்க்க கிழவியின் அசரீரி குரல் காடெங்கும் சத்தமாக ஒலித்தது.
ஆதா, நீ உண்மையில் யாருடைய வாரிசுன்னும் உன் டிராகன் சக்தியும் எவருக்கும் தெரியக்கூடாது. அதனால் மதுரா நகரில் நடக்கும் நாளைய போட்டியில் நீ கலந்து கொள்ளும் போது இந்த கருப்பு முகமூடியை அணிந்துதான் சண்டையிட வேண்டும்
என்று எழுதியிருந்ததை பார்த்ததும் ஆதனுக்கு ஏதோ ஒரு மர்மம் விலகுவது போல புரிய அவன் ரத்தம் சூடாகியது. யார் இந்த கிழவி? ஆதனின் வாழ்க்கையில் அவள் நிகழ்த்தப் போகும் அதிசயங்கள் என்ன? ஆதன் தான் தான் உண்மையான டிராகன் வாரியர் என்பதை உலகுக்கு எப்போது எப்படி காட்டப் போகிறான்? தந்தை கரிகாலனின் லட்சியத்தை நிறைவேற்றுவானா? தன்னுடைய பைரவ வம்சத்தைச் சேர்ந்தவர்களை கண்டுபிடிக்கப் போகும் பன்மலை தொடர்ச்சி மலை பயணத்தில் டிராகன் வாரியராக இருக்கும் ஆதன் சந்திக்கப் போகும் பயங்கர சவால்கள் என்ன? வேற்று கிரகமான மந்திர உலகில் சாதாரண கோழை ஆதன் அட்டகாசமான டிராகன் வாரியராக மாறி நிகழ்த்திய மாயாஜால கதையை நீங்களும் தொடர்ந்து கேட்க இப்போதே பாக்கெட் FM ஐ டவுன்லோட் செய்து கேளுங்கள். Dragon warrior.